ஓம் சக்தி என் அண்ணு குழந்தையும் இன்று நான் உன் கஷ்டங்களை பற்றியும் துயரங்களை பற்றியும் பேச போவதில்லை ஏனெனில் அதை பற்றி இனி பேசவும் ஒன்றுமில்லை ஆம் என் குழந்தையே நீ ஓடி ஒளிந்தது போதும் நீ உயரும் காலம் இதோ வந்தே விட்டது சமுதாயத்தில் வாழ்கிற ஏற்றுக்கொள்ளும் பேச்சுகளும் அவமானங்களும் அசிங்கங்களும் அழிவே போய்விட்டது இனி எவரும் என் பிள்ளையை ஒரு வார்த்தை கூட பேச நான் அனுமதிக்க மாட்டேன் உன்னை ஏளனமாக பேசியவர்களும் உன்னிடம் அவகாரத்தோடு பேசியவர்களும் உன்னையே தஞ்சமடையும்படி நான் செய்ய போகின்றேன் எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு என் மீது நான் தோற்கார் என் மீது மனதேவை நடக்கப் போவதை ஒரு வித்த மனதுடன் அமைதியாக பார்த்து கொண்டே இரு வானமே உன் மீது விழுந்தாலும் கவலை கொள்ளாதே உன்னை காப்பாற்ற எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருக்கின்றேன் நீ கலகுவதால் என்விடம் இருந்து நீ தூரமாவாய் குழந்தையே என் மீது நம்பிக்கை இருந்தால் என்னால் நான் விடியலை பார்க்க தவிர்த்து ஏங்கி இருந்த காலத்திற்கு இனிமேல் அழைத்துச் செல்ல போகின்றேன் தயாராக இரு நீ என்றும் கேட்ட விஷயங்களுக்கு மனதிலிருந்து மனம் வருத்துப் போய் நீ பரிதவித்து வந்த விஷயங்களுக்கெல்லாம் பலன் கிடைக்க போகின்றது போகும் பாதை எப்படி என்று தானே கேட்கின்றாய் நான் பாதையில் நீ வளப்படும் அளவிற்கு அங்கே உன்னை காயப்படுத்த யாருமே இல்லை நீயும் யாரையும் காயப்படுத்தவும் முடியாது ஏனென்றால் உன்னிடம் நான் இருக்கின்றேன் பச்சை நிறமுடைய பசுமையான நிலங்கள் போல்தான் உன் பயணம் ஆரம்பிக்கும் உன் நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலங்கும் வண்ண மலர்கள் போல மலரும் அந்த பாதையில் கற்களும் ஒருற்களும் என உன் பாதங்களை காயப்படுத்த எதுவுமே இருக்காது நீ கடந்து வந்த கடந்த காலத்தை மறந்துவிடு நீ ஏழும் எதிர்காலம் அத்தனை அழகாய் உனக்கு மலரப்போகின்றது சந்தோஷத்திற்கு விட அந்த வேறெதுவும் எதுவும் இருக்க போவதில்லை உன் மனம் குளிரும் நல்ல நல்ல செய்திகளை இனி ஒவ்வொன்றாக நீ கேட்க போகின்றாய் ஆம் குழந்தையை கூடி ஒளிந்தது போதும் இனி சந்தோஷமும் நிம்மதியும் கலந்த பாதையில் அழகாக பயணிக்கலாம் வா இங்கு எது எதுவும் வார்த்தைகளை புரித்து வைத்துக்கொள் நடந்து முடிந்தவுடன் நன்றி சொல்ல என்னை தேடி ஓடி வருவாய் குழந்தையே நம்பிக்கையோடு இரு நிச்சயம் நல்லதே நடக்கும் எப்பொழுதும் உனக்கு துணையாக அன்னை நான் இருக்கின்றேன் நல்லதே நினை நல்லதே நடக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி